இந்த செட்டியார் அமைப்பை கட்டுப்பாட்டோட வழிநடத்தி செல்கின்ற எனக்கு வழிகாட்டியாக அமைந்திருக்கிற மரியாதைக்குரிய மாமா பொதுச் செயலாளர் திரு ராமகண்ண ஐயா அவர்களுக்கும், ஆனழகன் அருமை நண்பர் பொருள் இல்லாமையே பொருளாளராக இருந்து வரும் எனது அன்பு சகோதரர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களுக்கும், பொருள் இல்லைன்னு தான் சொன்னோம், இன்னைக்கு பொருள் கொடுக்க போறோம். எல்லாரும் பொருள் கொண்டாந்துருக்காங்க, பொருளாளர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அவர்களையும் முக்கணிகள் மும்மூர்த்திகளையும் மாநில இணைச் செயலாளர்கள், அமைப்பு செயலாளர்கள், காலம் கடந்து விட்டதனால் அனைவரும் பேரையும் வரவேற்பிலே சொல்ல வேண்டாம் என்று கருதி அனைத்து நிலை மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலையிலான பதவியில் உள்ளவர்களையும் நமது உறவுகளையும் வருக வருக என வரவேற்று எங்களது தெற்கு மாவட்டத்தின் சார்பாக எங்களது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே மூன்றெழுத்தில் மூச்சு இருக்கும். இந்த செட்டியார் மூச்சு இப்பயும் மூன்று எழுத்துல தான் இருக்கு. எஸ்பிஎன் என்ற மூன்று எழுத்துல இருக்கு. அதனால எல்லாருமே இந்த தலைமுறையில இந்த மும்மூர்த்திகள், பழைய மும்மூர்த்திகள், இப்ப இருக்கிற மும்மூர்த்திகள், இந்த தலைமுறையில நம்ம வெளியில வரலன்னா எப்பவுமே வெளியில வர முடியாது. வழக்கமா சொல்றதான், நமக்கு கில்லுனா வலிக்கணும், வலிச்சாதான் நம்ம உயிரோட இருக்கணும்னு அர்த்தம். அதனால எல்லாருமே அடிக்கடி இந்த சங்கத்தோட தொடர்பு கொள்ளுங்க. அனைவரும் கடைசி வரை இருந்து இந்த செயற்குழுவை வெற்றி தர நடத்தி கொள்ளுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேனி மாவட்ட தேனி Vellan Chettiar சங்கத்தினுடைய.